Pandian ஸ்டோர்ஸில் இன்றைக்கான எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். ராஜு வந்து அவங்க அத்தைக்கிட்ட, நான் நீங்கள் மீனா கிட்ட பேசணும், அப்படி பேசலைன்னா நான் வந்து நம்ம நீங்கள் தானே எங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிங்க, அதை பற்றி நான் வீட்டில் சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது கேட்டு ஏன்டி என்னை இப்படி பண்ணுற, ஏன் என்னை இப்படி டார்ச்சர் பண்ணுற அப்படி இப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கப்புறம் மீனாவை கூட்டிகிட்டு வந்து நிறுத்துவாங்க. நான் பேசுகிறேன்னு சொல்லிட்டு மீனாக்கிட்டையும் பேசிடுவாங்க. மீனாவும் எனக்கு ரொம்ப சந்தோஷம், நீங்கள் எங்கே என்ன என்கிட்ட பேசாமல் போயிடுவீங்களோ அப்படின்னு நல்லா நினச்சேன், ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு நீங்கள் பேசாதப்போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆ நீ உன் மூஞ்ச இப்படி வச்சுட்டே நீ என்னை என்னை ஏமாத்தாத அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் நான் இருங்க, நான் அவரையும் கூட்டிகிட்டு வரேன், அவர்கிட்டயும் நீங்கள் பேசுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. செந்தில் உள்ளே ரெடி ஆகிட்டு இருப்பாங்க. அப்போது கதிர் சொல்லுவாங்க, அண்ணா உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குண்ணா அந்த ஷர்ட்டு, உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பவுடர் போட்டா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. டே என்னடா பொண்ணு பார்க்க வாடா போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த டைமில் மீனா வந்துருவாங்க. மீனா கேட்குறாங்க, ஆ அந்த நினப்பு வேறு இருக்கா உங்களுக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. மீனா கிட்ட கேட்பாங்க, இந்த ஷர்ட்டு நல்லா இருக்கா, ரொம்ப சூப்பராக இருக்குது, ஸோ ஸ்வீட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் கதிர் முன்னாடி சொல்லுவாங்க, ஸோ சாரி தம்பி அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க வெளியே. போனதுக்கப்புறம் எல்லாரும் ஆசை ரொம்ப சந்தோஷப்பட்டு இது இருப்பாங்க. அப்புறம் அங்கே ஆனால் பாண்டியன் மட்டும் அங்கே இருக்க மாட்டாங்க. அப்புறம் க அவங்க அண்ணன் சரவணன் வருவாங்க, அப்புறம் பழனியும் வருவாங்க. எல்லாரும் வந்துட்டு இது ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. வேலைக்கு போகிறதுக்காக ரொம்ப வழி அனுப்பிச்சி விடுறதுக்காக வருவாங்க. அப்புறம் அவங்க மா மீனாவோட அப்பாவும் வருவார் காரில். வந்துட்டு இப்படி தான் நீ வேலைக்கு போகிறல்ல அதனால தான் நான் வந்தேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து அவங்க அப்பா காரில் போயிடுவாங்க. அப்புறம் கதிரும் செந்திலும் அவங்க வண்டியில் போயிடுவாங்க ஸ்டாப் பண்ணுறதுக்காக. செந்திலுக்கு வந்து ரொம்ப கவலையாகவே இருக்கும், அப்பாவை பார்க்காம போகிறோமே அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் செ கதிர் வந்து சொல்லுவாங்க, அண்ணன் விடுண்ணா, அவர் கிடக்குறாரு, அவர்கிட்ட இப்போ பார்த்துட்டு போகலன்னா அப்புறம் அவரை பார்த்தா நீங்கள் பார்த்துட்டு போகாதே நல்லது, அவரை பார்த்துட்டு போனால் அவர் ஏதாவது சொல்லுவாரா, அதை நீங்கள் இன்றைக்கி ஃபுல்லாக நினச்சிட்டு இருப்பீங்க, மொதல் நாள் வேலை, நீங்கள் ரொம்ப ஹாப்பியாக போயிட்டு எதையும் மனசில் வச்சுக்காம நல்லா பண்ணிட்டு வாங்கண்ணே அப்படின்னு சொல்லி அமுச்சு வைக்குவான். ஆனாலும் செந்திலுக்கு வந்து அது ஒரு மாதிரி கஷ்டமாகவே இருக்குது. ஏதோ ஒன்று நம்ம மிஸ் பண்ணுற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. அப்பாவை பார்க்காம போகிறது அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. காலையிலேயே கோமதி சொல்லியிருப்பாங்க பாண்டியன் கிட்ட, இன்னைக்கு செந்தில் வேலைக்கு போகிறாங்க, நீங்கள் இருங்க இங்கேயே, அவரை வழி அமுச்சு விடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குவாங்க. அதுக்கு பாண்டியன் சொல்லிடுவாங்க, ஊர் ஊரில் யாருமே வேலைக்கு போகிறது இல்லையா, அவன் மட்டும்தான் போகிறானா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுவாங்க. எனக்கு வேறு வேலை இருக்குது, நீயே பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க சரவணனும் பழனியும் ச செந்தில வழி அனுப்புறதுக்காக வந்திருப்பாங்க கடையை விட்டு. அதனால கடைக்கு போகிறாங்க. அங்கே போயிட்டு செ அவசர அவசரமாக ஓடி போய் அங்கே ஆனால் அது பாண்டியன் வந்து எல்லா கஸ்டமரையும் அவங்களே பார்த்துட்டு இருப்பாங்க. அப்பா நீங்கள் விடுங்கப்பா நானே பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு விட்டுருவாங்க. எல்லா பொருளும் எடுத்து தருவாங்க. அதுக்கப்புறம் லேட்டாக வருவாங்க, பழனியும் லேட்டாக வருவாங்க. அப்புறம் அந்த பயத்துலேயே வந்து நிற்பாங்க, ஏன்டா உங்களுக்கு கடையை பற்றி கொஞ்சம் கூட அக்கறையே இல்லைடா, ரெண்டு பேருக்கும் எங்கடா போயிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை செந்தில் முதல் நாள் வேலைக்கு போகிறான் இல்லைப்பா, நாங்கள் அவங்கள அவனை வழி அமுச்சிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லி சரவணன் சொல்லுவாங்க. அதை கேட்டு ஏன்டா வ உலகத்தில் வேறு யாருமே வேலைக்கு போகிறது இல்லையாடா, அவன் மட்டும் தான் போகிறாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் சரின்ட்டு வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. கது செந்திலும் கதிரும் வந்துட்டே இருப்பாங்க.
வந்துட்டே இருக்கிறாங்க. அப்பாவை பார்க்கலாம்னு சொல்லிட்டு கதிரை வண்டி திருப்பிடா நம்ம அப்பாவே பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அண்ணன் ஏன்னா நான் சொல்கிறத கேட்க மாட்டேனான்னுவான். சரி இல்லை போகலாம் நம்மள அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. போகிறாங்க. ஆனால் அங்கே என்ன நடக்குதுன்னா, கோமதி வந்து பாண்டியனுக்கு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி ஏங்க நீங்கள் காலையில் இருந்திருக்கலாம் செந்தில் வேலைக்கு போகிறப்போ அப்படின்னு சொல்லிட்டு, ஏ அடி ஏண்டி நீ வேற வைடி ஃபோனை அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டு வச்சிருவாங்க. அதுக்கப்புறம் அவங்க யாரும் எங்கேயோ ஏதோ வேலை இருக்குன்னு சொல்லிட்டு சரணம்கிட்டும் பழனிக்கிட்டையும் சொல்லிட்டு கிளம்பிடுவாங்க. எனக்கு வேலை இருக்குது கடையை பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் கதிரும் செந்திலும் அவரை பார்க்கறதுக்காக வந்துட்டே இருக்காங்க. அடுத்து வர்ற எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.